இந்த மார்க்கம் உண்மையான மார்க்கம் தான் என்று நிரூபித்து காட்டுகிற விஷயத்தில் இந்த மார்க்கத்தை கொண்டு வந்த நபிகள் நாயகம் செல்லலாமுரே செல்லும் அவர்களையும் அவர்கள் மூலமாக அருளப்பட்ட திருக்குறானையும் சான்றாக வைத்து இதை உண்மையான மார்க்கம்தான் இறைவனின் மார்க்கம்தான் மனிதனுடைய கற்பனையில உதித்த மாற்றமில்லை என்பதையெல்லாம் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அவருடைய தொடர்ச்சியாக இந்த குரான் சொல்லக்கூடிய அறிவியல் உண்மைகளையே மாலக்கணக்கில் தரலாம் அந்த அளவுக்கு விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து நிறைய தகவல்களை சொல்கிறார்கள் இருந்தாலும் நம் சுருக்கமாக என்னென்ன விஷயங்களை எல்லாம் இஸ்லாமியப்படி முன்கூட்டியே சொல்லியிருக்கிறது என்பதை சுருக்கமான அளவில் தான் நம்ம பார்த்து வருகிறோம் அந்த வகையில் திருமறை குரானில் ஒரு அறிவியல் உண்மை மனிதர்களுக்கு வந்து வேதனை கஷ்டம் வழி எல்லாம் இருக்கு இல்லையா இதுகளை எல்லாம் வந்து எங்க உணர்கிறது என்றால் தான் உணர்கிறது மூளையில தான் அந்த நரம்புகள் எல்லாம் இருக்கிறது என்று ஆரம்பத்தில் விஞ்ஞானிகள் கருதினார்கள் மூளையில தான் எல்லாமே நடக்குது கவலைப்படுறது சிந்திக்கிறது மற்ற கோபடுறது எல்லாமே பொய் சொல்றது எல்லாத்துக்குரிய செக்ஷன் எங்க இருக்கு மூளையில தான் இருக்குது அப்ப அந்த வேதனையை உணரக்கூடியது வந்து உடம்பு முழுசும் எல்லா இடத்துலையும் வியாபித்து பரவி இருக்கிறது அதை வந்து மூளை வந்து அதை கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி முதல்ல அறிந்து கொண்டிருந்தார்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள் இப்ப என்ன சொல்றார்கள் கேட்டா வேதனையை உணரக்கூடிய நரம்புகள் எல்லாமே தோல்ல தான் இருக்குது இந்த தோல் இருக்கு பாருங்களேன் அதுலதான் வேதனையை உணரக்கூடிய நரம்பு இருக்குது தோலுக்கு உள்ள வேதனையை உணரக்கூடிய எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது வேதனைனா ஒரு பிளேட்னால நாள் அறுக்குறாங்க பிளேட்னால நாள் அறுக்கும் போது நமக்கு வலிக்கிறது இல்லையா இந்த வலியை வந்து எது உணருதுன்னா இந்த தோல் தான் உணருது ஏற்கனவே நல்ல புலந்து இருக்கிற ஒரு இடத்துல தோலை எல்லாம் கடந்து சதையில போய் குத்துனா வலிக்காது வலிக்காதுன்னா வலி தெரியாது இந்த வேதனையை வந்து கணெக்ட் பண்ணக்கூடிய நரம்பு இருக்கிறது இங்கேதான் இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அதனாலதான் நீங்க பாக்குறீங்க இந்த தீ விபத்துல எல்லாம் கருகி போறாங்க பார்த்தீங்களா அவங்க வந்து துடிக்காம கிடப்பாங்க தீ விபத்துல தோல் எரியாம இருக்கிறவங்க வேதனைகளை துடிப்பாங்க ரொம்ப கருவி போயிட்டாங்கன்னு சொன்னா கட்ட மாதிரி கிடப்பாங்க நம்ம இந்த வேதனைக்கு எவ்வளவு துடிக்கணும் அவ்வளவு துடிக்க மாட்டாங்க இந்த வேதனைக்கு வந்து தீயில முழுசா எரிஞ்சு போனா எல்லாம் கண்ணங்க வெந்து போயிருக்கும் அப்ப எவ்வளவு துடிக்கணும் அந்த மாதிரி தீ விபத்துல முழுசா சேதமடை தோல் சேதமடைந்தவர்களை நீங்க ஆஸ்பத்திரியில போய் பாத்தீங்கன்னு சொன்னா இலையில படுக்க போட்டிருப்பாங்க பேசாம இருப்பாங்க அவங்களுக்கு அந்த எல்லாம் அவ்வளவு வெந்து போயிருக்கு அந்த வலியை வந்து உணர முடியாது உணர்றதெல்லாம் எங்க தான் இருக்குது தோல்ல தான் இருக்கிறது என்று இப்ப கண்டுபிடிக்கிறான் அதனால ஆபரேஷன் தோல் மரத்து போறதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஊசி மருந்து கொடுக்கறோம் தோல் மரத்து போறவன அந்த அறுக்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது உள்ளையும் மரத்து போறது கொடுத்தாண்டு வைங்க நம்ம ஆளும் காலி ஆயிடுவோம் அதாவது மரத்து போற மருந்து வந்து மொத்தத்துக்கும் மரத்து போறதுக்கு சொன்னா உள்ள உள்ள எல்லா பொருள்களும் செக்ஷன் வேலை செய்யாம போயிருமே ஹார்ட் மறந்து போயிருக்கோம் பம்பிங் நடக்காது அப்புறம் உள்ள ரத்த நாளங்கள் மறந்து வேலை செத்து எதை நாள்கள் மட்டும் அப்படி அறுக்கும் போது அந்த இடத்த மட்டும் அவன் வழி தெரியக்கூடாது அதனுடைய செயல்பாட நிறுத்திக்கிட்டா என்ன ஆகுங்க உள்ள நம்ம பாடிக்கு உள்ள இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் மொத்தமா நின்று போச்சுன்னு சொன்னா செத்து வீரம்ல அப்ப நீங்க ஆபரேஷன்லாம் நடப்பது எதுனால சக்சஸ் ஆகுதுன்னு கேட்டா மரத்து போவ செய்வது அந்த அளவுக்கு தான் அந்த சின்ன கணம் இருக்குல்ல அந்த தோல் அந்த கணத்துக்கு தான் மறுத்து போவோம் அதுக்கப்புறம் அறுத்து உள்ள குறைக்கும் போனாலும் ஒண்ணுமே தெரியாது நம்ம பேசிக்கிட்டே டாக்டர் ஆபரேஷன் பண்ணுவாங்க ஆபரேஷன் பண்ற ஆள் செய்வாங்க நிச்சயமாங்க டாக்டர்லாம் சும்மா பேசி கொடுத்துக்கிட்டே உள்ள ஓட்டம் குடலாம் அறுத்து வெளியே எடுத்து வச்சுட்டு பேசஞ்சுக்கிட்டு இருப்போம் நமக்கு ஒண்ணுமே தெரியாது தெரியுதா அது மறுத்து போறது கிடையாது அது அப்படி அது இயற்கையா வேலை செஞ்சுக்கிட்டுலாம் இருக்கும் அப்ப தோல்ல தான் இந்த ஆற்றல் இருக்குங்கிறது இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறான் இது அல்ல எப்படி சொல்றான்னு பாருங்க இன்னல்லதீன கபரூபி ஆயாத்தினா நம்முடைய வசனங்களை யார் நிராகரிக்கிறார்களோ நம்முடைய அத்தாட்சிகளை யார் மறுக்கிறார்களோ சுலிகி நாரா அவர்களை நம்ம நரகத்தில் போட்டு கருக செய்வோம் ஜுலூது அவர்களுடைய தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் பத்தல் நாகும் ஜுலுதன் கைரகா வேறு வேற தோலை உடனே மாத்தி விடுவோம் ஏன் மாத்திரம் கேட்டா இல்ல எதுக்குள்ள அந்த வேதனையை அவர்கள் உணர்வதற்காக இந்த தோலை கருக்கணும்னு அப்படி விட்டோம்னா நரகத்தில் போட்டு அர்த்தம் இல்லாமல் போயிடும் தோல் கருகிருச்சு பாருங்களேன் அப்புறம் போட்டு அவன் நரகத்துல போட்டு கிடந்தா அவன் சும்மா கிடப்பான் வலிக்கவே செய்யாது ஏன் அந்த வலிக்க வழிய வந்து சொல்லி தரக்கூடிய இதுதான் இந்த நரம்பு தான் நமக்கு மேல கனெக்ஷன் அனுப்புது அது அவுட் ஆகி போச்சு அப்புறம் நீங்க எவ்வளவு பெரிய வெப்பத்தில் அவனை போட்டாலும் வெந்தாலும் அது வெந்து போறது நீங்க பாக்கலாமே தவிர அவனுக்கு தெரியுமா ஐயோ அத்த அம்மான்னு கத்துவானா கத்த மாட்டான் ஏன் வேதனை உணரக்கூடிய நரம்புலாம் தோல்ல இருக்குது அல்ல என்ன சொல்றான்னு கேட்டா தோலை மாத்து மட்டும் சொன்னா போதும் நரகத்தை பத்தி அல்ல எச்சரிக்கும் பொழுது எரிஞ்ச உடனே நான் தோலை மாத்திருவேன் நீ எரிஞ்சு சாம்பலாக இருப்பதற்காக தோலை மாத்து கூட அல்ல சொல்லலாம் அல்ல அதை சொல்லல என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா பத்தல் நாகும் துலூதன் கைரக வேற தோலை மாத்தி விடுவோம் எதுக்காக மாத்துவோம் என்றால் நீ எதுவுக்குள் அதாபு அதாபு அதாபுன்னா வேதனை வேதனையை அவர்கள் உணரணும் வேதனையை சுவைக்கணும் வேதனை எப்ப சுவைக்க முடியும் தோல்ல நரம்பு இருந்தா தான் சுவைக்க ஒரு அருவி அந்த காரணத்தை எல்லாம் சொல்றான் நம்ம ஏன் தோலை மாத்துறோம் அவனுக்கு தெரியும் படிச்சவனுக்கு எங்க வச்சிருக்கான்னு அவனுக்கு தெரியும்ல நரகத்திலையும் போட்டுட்டு அவனை வேதனையும் இல்லாம ஆக்கணும் அது எப்படி சரியா வரும் படைச்சவனுக்கு தெரியும் இந்த தோல்ல தான் நம்ம எல்லாத்தையும் வச்சிருக்கிறோம் எரிஞ்சு போனா ஈஸி நினைச்சுக்கிறோம் பிற்காலத்தில் அந்த காலத்து மக்களுக்கு வழங்காது இந்த காலத்துல ஒரு விஞ்ஞானி என்ன செய்வோம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நரகத்துல போடுவாங்கறாங்க நரகம் என்ன பண்ணிப்பிடு கொஞ்ச நேரத்துக்கு வலிக்கும் தோல் வேறு வரைக்கும் வலிக்கும் தோல் எல்லாம் வெந்து போச்சுன்னு சொன்னா வலிக்க போறது இல்ல இன்னும் பெரிய நரகம் அப்படின்னு நான் பேசுவான்ல இன்றைய விஞ்ஞானிகள் அறிவியல் எடுத்துட்டு ஆய்வு பண்ணாங்கன்னா நரகம்லாம் எல்லாம் ஒண்ணுமில்லைன்றாங்க தூக்கத்துல தான் கஷ்டமே தவிர அப்புறம் உள்ள வரைக்கும் போயிட்டா சாதாரண விஷயம் சும்மா படுத்து கிட போனாங்க அப்படின்னு சொன்னால் அவன் வந்து ஒழுங்கா நடக்க மாட்டான் அல்ல என்ன செய்யறான் தோலை மாத்தி விடும் ஒழுங்கா இருந்துக்க எதுக்குள்ளதா வேதனையை சுவைப்பதற்காக வேண்டி மாற்றுவோம் என்று சொல்லி நாலாவது சூறாவில் ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்ல சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து கருவுல இருக்கிறான் தாய் வயிற்றுல கருவுல உருவாகிறான் மனுஷன் உருவாகும் பொழுது எப்படி உருவாகுனா விஞ்ஞானிகள்லாம் இப்ப என்ன சொல்றாங்க என்று கேட்டா கருநிலையில இருந்து விந்துல இருந்து அப்புறம் சதை பிண்டமா மாறி படிப்படியாக அவன் வளர்ந்து வளர்ந்து கொண்டே வர்றான் இல்லையா வளர்ந்துகிட்டே வரும் பொழுது ஒரு மூணு மாசம் வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அது வந்து மனிதனுடைய கருவுக்கும் பன்னி நாய் குரங்கு யானையுடைய கருவுக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே இருக்காது மூணு மாசத்துக்கு உட்பட்ட ஒரு கருவை மனுஷ கருவையும் நாய் கருவையும் எடுத்துக்கிட்டு டெஸ்ட் பண்ணாங்கன்னு சொன்னா இது நாயுடையது இது நாயுடைய சொல்ல முடியாது மூணு மாசம் வரைக்கும் அது எப்படி இருக்கும் கேட்டா மனிதன் என்பது என்று சொல்வதற்குரிய எந்த ஒரு விஷயமும் அது இருக்காது மனிதன் மனுஷனுடையதான்னு சொல்லணுமா இல்லையா தனியா ஒரு கை வெட்டி கிடக்குதுன்னா இது மனுஷன் கையா குரங்கு கையான்னு நமக்கு சொல்ல முடியும்ல அந்த மாதிரி வந்து இந்த கருவுல வந்து மூணு மாசத்துக்கு முந்தின ஒரு மேட்டரா இருந்தால் அதை வந்து நீங்க சோதனைகளை கண்ணால பார்த்தாலும் சரி சோதிச்சு பார்த்தாலும் சரி அதுக்குள்ள மனுஷன் என்று சொல்வதற்குரிய எதுவுமே இருக்காங்க மனுஷன் சொல்வதற்குரியது இது எப்ப உண்டாகும் கேட்டா மூணு மாசம் கழிச்ச பிறகுதான் மனுஷனுக்குரியது தனியா மாறும் குரங்கு கூடியது குரங்கு அப்பதான் நாலு மாசம் கருவு எடுத்தால் சொல்லிவிடலாம் நாலு மாசம் கருவு எடுத்தா அது முழு அளவு வளர்ச்சி அடையாட்டா கூட இது மனுஷன் இது குரங்கு இது நாயின்னு சொல்லிட முடியும் நாலு மாசம் கருவு எடுத்தான் மனிதன் வந்து மூன்று மாசம் வரைக்கும் வந்து மற்ற மிருகங்களுடைய கருவுடைய நிலை எப்படி இருக்குமோ அதே நிலையில் தான் இருக்கிறான் எல்லா ஜீவன்களும் அந்த மாதிரி நாலாவது மாசம் மாசம் கடந்த பிறகுதான் அந்தந்த செல்கள் இடத்துக்கு நகர்ந்து சென்று கண்ணுள்ள கண்ணுடைய செல்லு போவது காது உள்ள இடத்துக்கு காதுடைய செல்லு போவது இந்த செக்ஷனா என்ன செய்யுது நாலு மாசம்ல உண்டாது விஞ்ஞானிகள் நிறைய சொல்ல வேண்டியிருக்கிறதுனால அதனாலதான் அப்ப அல்லா என்ன செய்யறான் இதை பத்தி குரான் பேசும் பொழுது உறுதியான ஒரு